ஏன்னா ஒரு வீட்டு வாசல் தலைவாசல்ல அலங்கரிக்கக்கூடியது இந்த குதிரை லாடம். அது வந்து துருப்பிடிச்சி கீழே கொட்டக்கூடாது. அந்த மாதிரி கொட்டாமல் இருக்கிறதுக்கு சில நேர்த்தியான முறைகள் செய்து இந்த வணக்கம் அன்பு வாடிக்கையாளர்களுக்கு டாக்டர் சதீஷ் ராஜா அஸ்ட்ராலஜர். நம்ம அபூர்வாஸில் நிறைய புது புது விஷயங்கள் ஒன்று ஒன்று நம்ம வெளியீடு பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதில் ஒன்று தான் வந்து இந்த குதிரை லாடம்னு சொல்லக்கூடியது. அபூர்வாஸில் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமான விஷயங்கள், நம்மளுடைய நலனுக்கான நிறைய விஷயங்கள் அபூர்வாஸில் இடம் வந்துட்டு இருக்குது. அதில் ரொம்ப இப்போதைக்கு அபூர்வாஸில் ரொம்ப விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த குதிரை லாடம். ரொம்ப அற்புதமாக, நேர்த்தியாக, சுத்தமாக, தரமாக நமக்கு இந்த அபூர்வாஸில் இந்த குதிரை லாடம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது உள்ளே இருக்கக்கூடிய இந்த லாடம் பார்த்தீங்கன்னா கருப்பு குதிரையுடைய தேய்ந்த லாடம். ஒரு குதிரைக்கு காலில் 4 கால்களிலும் இந்த லாடங்கள் பூட்டப்பட்டு அது ஓடி தேய்ந்த பிறகு அந்த லாடத்தை எடுத்து சுத்தப்படுத்தி அதுக்கு முறையான சில வாசங்கள்லாம் செய்து அதை வந்து மேலும் துருப்பிடிக்காம இருக்கிறதுக்காக சில முன்னோர்கள் சொன்ன முறையை கையாண்டு, ஏன்னா ஒரு வீட்டு வாசல் தலைவாசல்ல அலங்கரிக்கக்கூடியது இந்த குதிரை லாடம். அது வந்து துருப்பிடிச்சி கீழே கொட்டக்கூடாது. அந்த மாதிரி கொட்டாமல் இருக்கிறதுக்கு சில நேர்த்தியான முறைகள் செய்து இந்த மாதிரி ஒரு பெட்டகத்துக்குள்ளே ஒரு ஃப்ரேமிங்குள்ளே வைக்கப்பட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வரூடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குதிரையினுடைய எந்திரம், தீபஜோதி மூலிகை, இதையெல்லாம் அழகாக வைத்து ஒரு அற்புதமான முறையில் செய்து நிறைய ஹோமங்களிலும் நிறைய யாகங்களிலும் வைக்கப்பட்டது தான் இந்த குதிரை லாடம். இந்த குதிரை லாடன்றது ரொம்ப புதுசான விஷயங்கள் கிடையாது. நம்மளுடைய தாத்தா பாட்டி முப்பாட்டங்காலத்திலிருந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இந்த குதிரை லாடத்தை வீட்டு வாசல் தலைவாசல்ல மாட்டி வைக்கும்போது பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுடைய வீட்டுக்குள் அண்டாது. நீங்களும் பயன்படுத்துங்கள், அற்புதத்தை காணுங்கள்.